வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. கள்ளக்குறிச்சி உழவர் சந்தையில் இன்று 19/03/2023 ஞாயிற்றுக்கிழமை காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். தக்காளி ஒரு கிலோ 23, உருளைக்கிழங்கு 40, சின்ன வெங்காயம் 45 50, பெரிய வெங்காயம் 20 30, கத்தரிக்காய் 40, வெண்டைக்காய் 40, முருங்கைக்காய் 92, பீர்க்கங்காய் 40, பாகற்காய் 40, தேங்காய் 30, முள்ளங்கி 32, பீன்ஸ் 60, அவரைக்காய் 72, கேரட் 50, கொத்தவரை 60, முட்டைக்கோஸ் 25, காலிஃப்ளவர் 30, பீட்ரூட் 40, நூல்கோல் 40, சவ் சவ் 36ங்க. நண்பர்களே, எங்கள் சேனலில் கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம், பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் சேனலை பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.